சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக சிரியாவில் கல்லறைகளுக்கு தீ வைப்பு, சிரியாவிற்குள் நுழைந்த மத்திய கிழக்கு நாடுகள் எந்தெந்த பகுதிகளை யார் கட்டுப்படுத்துகிறார்கள், காசா முனையில் இஸ்ரேல் கொடூர தாக்குதல், குழந்தைகள் உட்பட 33 பேர் உயிரிழப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சிரியாவில் இடம்பெறும் உள்நாட்டு போரானது சற்று தணிந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் கூறினாலும் இன்னும் சில சம்பவங்கள் அங்கு இடம்பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அந்த அடிப்படையில் சிரியாவின் முன்னாள் அதிபரின் கல்லறைக்கு கிளர்ச்சி படையினர் தீ வைத்துள்ளார்கள். சிரியா நாட்டின் முன்னாள் அதிபரும் தற்போது தப்பியோடிய அதிபர் பஷர் அல் அசாத்தின் தந்தையுமான ஹஃபேஸ் அல் அசாத்தின் கல்லறை கிளர்ச்சி படையினரால் தகர்த்தப்பட்டு தீ வைக்கப்பட்டுள்ளது. அந்நாடு முழுவதும் அல் அசாத் குடும்ப உறுப்பினர்களின் நினைவாக நிறுவப்பட்டிருந்த சிலைகளும் நினைவு சின்னங்களும் கிளர்ச்சியாளர்களாலும் பொதுமக்களாலும் தகர்த்தப்பட்டு வருகின்றன. இதனைத் தொடர்ந்து தற்போது லத்தாகியா மாகாணத்தில் உள்ள அவர்களது சொந்த ஊரான கர்தஹாவில் இருக்கும் அல் அசாத் குடும்ப ஆட்சியின் நிறுவனரும் சிரியாவின் முன்னாள் அதிபருமான ஹஃபேஸ் அல் அசாத்தின் கல்லறையை ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் எனும் இஸ்லாமிய கிளர்ச்சி படையினர் தகர்த்து தீ வைத்தனர். அழகிய கட்டடக்கலையில் கட்டப்பட்ட அவரது குடும்ப நினைவகம் தற்போது கிளர்ச்சி படையினரால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அதே வளாகத்தில் தான் ஹஃபேஸின் மனைவி மற்றும் அவரது மூத்த மகனான ஃபேசல் அல் அசாத்தின் கல்லறையும் உள்ளது. இதற்கிடையில் சிரியா மக்கள் வழிநடத்தும் அனைவரையும் உள்ளடக்கும் அரசியல் செயல்பாடே அந்நாட்டில் நிலவும் குழப்பத்திற்கு ஒரே தீர்வு என்று சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். சிரியாவில் 2011ஆம் ஆண்டு தொடங்கிய உள்நாட்டு போரில் 3 லட்சத்திற்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டு விட்டதாகவும் 13 மில்லியனுக்கும் அதிகமானோர் வீடுகளிலிருந்து வெளியேற நேரிட்டதாகவும் வெளியுறவு அமைச்சு அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது. வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட பலர் மற்ற நாடுகளில் அடைக்கலம் நாடினர். சிரியாவில் உள்ள நிலவரத்தை சிங்கப்பூர் கவனித்து வருவதாகவும் அமைதி திரும்பியவுடன் அகதிகள் பாதுகாப்பாக தங்கள் வீடுகளுக்கு திரும்புவர் என்று நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டார். சிரியாவின் சுதந்திரம் நாடு என்ற அதன் நிலைப்பாட்டிற்கு இருக்கும் மரியாதை, அதன் சுய ஆளுமை உரிமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டுதான் ஆக்ககரமான அரசியல் தீர்வை கொண்டு வர முடியும். வெளிநாட்டு தரப்புகள் தங்களின் இலக்குகளை அடைய சிரியாவின் சமூகத்தில் காணப்படும் விரிசல்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஏற்கனவே பெரிய அளவில் அவதிப்பட்டுள்ள சிரியா மக்களின் பாதுகாப்பையும் நலனையும் அனைத்து தரப்புகளும் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார்.
இதேவேளை சிரியா உள்நாட்டு மோதல் இதன் பிராந்திய நாடுகள் russia மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுடனும் இது ஒரு மறைமுக போராகவும் மாறியுள்ளது. அதிபர் அசாத்தின் ஆட்சி ஆயுத குழுக்கள் வெவ்வேறு சித்தாந்தங்கள் மற்றும் விசுவாசங்களை கொண்ட நிறுவனங்கள் என பல்வேறு தரப்புகளின் கட்டுப்பாட்டில் சிரியா இன்று 4 வெவ்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. சிரியாவின் எந்த பகுதியை யார் கட்டுப்படுத்துகிறார்கள் என்பது போரின் தொடக்கத்திலிருந்து மாறி வருகிறது. சமீபத்தில் அலெப்போ நகரை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றும் வரை சிரியாவின் 3/2 பங்கு பகுதிகளின் கட்டுப்பாட்டை russia ஆதரவுடனேயே அசாத்தின் ஆட்சி மீட்டெடுத்தது. சிரியாவின் வடக்கு எல்லையில் turkey இருக்கிறது. அங்கு சர்வதேச நாடுகளின் ஆதரவு பெற்ற ஆயுத குழுக்கள் தாங்களாகவே கட்டுப்பாட்டை வரையறுத்து கொண்ட சிரியா பகுதிகளும் இருக்கின்றன. சிரியாவின் தலைநகரமான டமாஸ்கஸின் கிழக்கிலிருந்து யூப்ரடிஸ் நதி வரை இருக்கும் பகுதிகளில் ஈரானின் செல்வாக்கு உள்ளது. மத்திய தரை கடற்கரை பகுதியில் இருந்து டமாஸ்கஸ் வரை உள்ள பகுதிகளும் சிரியாவின் தெற்கு பகுதிகளும் russia வின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளன. ஆனால் சமீபத்தில் இப்பகுதியில் நடந்த நிகழ்வுகள் காரணமாக சிரியாவின் கட்டுப்பாட்டின் நிலை மாறியுள்ளது. அலப்போ மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் மற்றும் ஹமா மாகாணத்தின் சில பகுதிகள் இப்போது ஹயாத் தக்ரிர் அல் ஷாம் என்ற சன்னி இஸ்லாமிய அரசியல் மற்றும் ஆயுத குழுவின் கட்டுப்பாட்டில் உள்ளன. சிரியாவின் வடக்கு எல்லையை நோக்கி 120 கிலோமீட்டர் தொலைவில் இட்லிப் மாகாணம் உள்ளது. 2015ஆம் ஆண்டிலிருந்து இந்த பகுதியின் கட்டுப்பாட்டை அரசாங்க படைகள் இழந்ததிலிருந்து பல எதிர்த்தரப்பினரின் கட்டுப்பாட்டில் இந்த பகுதி இருக்கிறது. இப்போது இட்லிப் பெரும்பாலும் ஹயாத் தக்ரிர் அல் ஷாமின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இட்லிப் தன்னை ஒரு தனி நாடாக கருதி சொந்தமாக மக்களுக்கு சேவைகளை வழங்கி வருகிறது. மேலும் உலக நாடுகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறது. சிரியா அரசாங்கத்தையும் சிரியாவின் நட்பு நாடுகளான russia மற்றும் ஈரானையும் turkey எதிர்த்து வந்தது. 2017ஆம் ஆண்டில் கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் மோதலை நிறுத்தும் நோக்கில் இட்லிப் உட்பட பிற பகுதிகளில் போரின் தீவிரத்தை குறைக்கும் மண்டலங்களை அமைக்க turkey ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றியது. அதற்கு அடுத்த ஆண்டு அங்குள்ள கிளர்ச்சியாளர்களிடம் இருந்து அரசாங்க படைகளை பிரிப்பதற்காக russia வும் turkey யும் இட்லிப் மாகாணத்தில் ஒரு இராணுவ பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க ஒப்புக்கொண்டன. சிரியாவின் வடமேற்கில் ஒரு காலத்தில் குர்திஷ் போராளிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த அஃப்ரின் இன்று turkey யின் ஆதரவு பெற்ற அசாத்தின் எதிர்ப்பு குழுக்களின் கட்டுப்பாட்டில் உள்ளது. turkey யின் ஆதரவுடன் சிரியா தேசிய ராணுவம் இன்று அஃப்ரின் முதல் ஜெராப்லஸ் வரையிலும் யூப்ரடிஸ் நதியின் மேற்கில் உள்ள பகுதிகளையும் டெல் அபியாட் முதல் கிழக்கில் ராஸ் அல் ஐன் வரையிலான பகுதிகளையும் கட்டுப்படுத்துகிறது. நவம்பர் 30ஆம் தேதியன்று அவர்கள் அலப்போவின் வடக்கில் குர்திஷ் படைகளுக்கு எதிராக ஒரு தாக்குதலை தொடங்கினர் மற்றும் முன்னர் குர்திஷ் படைகளால் கட்டுப்படுத்தப்பட்ட டெல் டிஃபாத் நகரம் உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றினர். சிரியா தேசிய இராணுவமானது சிரியா இடைக்கால அரசாங்கம் என்ற பெயரிடப்பட்ட சிரியா நிர்வாக அதிகாரத்தின் ஒரு பகுதியாகும். மேலும் துருக்கி அரசாங்கமும் இராணுவமும் இந்த பிராந்தியத்தில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளன. வடக்கில் இருக்கும் மற்றொரு முக்கியமான குழு சிரியா ஜனநாயக படையாகும். குர்திஷ் மற்றும் அரபு போராளிகள் மற்றும் கிளர்ச்சி குழுக்களின் இந்த கூட்டணி ஜூப்ரடிஸ் நதியின் கிழக்கிலிருந்து ஈராக் எல்லை வரையிலும் மற்றும் மேற்கில் மன்பிச் நகரம் வரையிலும் உள்ள பகுதிகளை கட்டுப்படுத்துகிறது. இது சிரியா பிராந்தியத்தின் கால்வாசி பகுதியை கட்டுப்படுத்துகிறது. மேலும் இங்கு அமெரிக்க மற்றும் ரஷ்ய ராணுவ தளங்களும் இருக்கின்றன. சிரியா ஜனநாயக படை மற்ற கிளர்ச்சி குழுக்களில் இருந்து வேறுபட்டு russia மற்றும் அமெரிக்கா வழியாக இரண்டு நாடுகளின் ஆதரவை பயன்படுத்தி ஒரு சர்வதேச சட்டபூர்வமான ஆட்சியை நிறுவ முயற்சிக்கிறது. ஒருபுறம் அவர்கள் சிரியாவின் நல்ல எதிர்காலத்திற்காக சிரியா அரசாங்கத்துடன் எவ்வாறு ஒருங்கிணைய முடியும் என்பதை தீர்மானிக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மறுபுறம் அவர்கள் சிரியா கடுமையாக எதிர்க்கும் அமெரிக்காவுடன் நெருக்கமான அரசியல், பொருளாதார மற்றும் இராணுவ ஒத்துழைப்பையும் பராமரிக்கிறார்கள். துருக்கி எல்லையில் சிரியா ஜனநாயக படையின் இருப்பு துருக்கிக்கு முக்கிய கவலையாக உள்ளது. பல ஆய்வாளர்களின் கூற்றுப்படி அலப்போவிற்கு கிளர்ச்சியாளர்கள் முன்னேறியதற்கான நோக்கங்களில் ஒன்று வடக்கில் இருக்கும் இராணுவ நடவடிக்கையற்ற இடைப்பட்ட பகுதி தொடர்பாக துருக்கி அதிபர் எர்டோகனுடன் பேச்சுவார்த்தை நடத்த அசாத் அரசாங்கத்தை கட்டாயப்படுத்த வேண்டும் என்பதுதான். வடக்கு சிரியாவில் துருக்கி தலைமையிலான ஒரு பெரிய இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் IS எதிர்பார்க்கும் அந்த நெருக்கடி வரும். ஒருவேளை குர்திஷ் படைகளுக்கு எதிராக அல்லது ரஷ்யாவின் ஷியா போராளிகளுக்கு எதிராக அமெரிக்கா நடவடிக்கை எடுத்தாலும் அங்கு நெருக்கடி ஏற்படும் என்று அவர் கூறினார். அடுத்து காசா முனையில் இஸ்ரேல் தொடர் தாக்குதல் நடத்தி வருகிறது. அந்த வகையில் வடக்கில் இருந்து இடம்பெயர்ந்தவர்கள் தங்கியிருந்த வீட்டில் நேற்றிரவு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 33 பேர் உயிரிழந்ததாக பலஸ்தீன சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் லெபனான் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டிய நிலையிலும் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் முடிவுக்கு வரவில்லை. தற்போதைய அமெரிக்க அரசு மற்றும் புதிதாக ஆட்சி அமைக்க இருக்கும் அமெரிக்க நிர்வாகங்கள் அடுத்த ஆண்டு ஜனவரியில் புதிய அமெரிக்க அதிபர் பதவியேற்கும் முன் போரை முடிவுக்கு கொண்டுவர நம்பிக்கை தெரிவித்துள்ளன. எனினும் இது தொடர்பான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முடங்கி வருகின்றன. சமீபத்திய தாக்குதலை மருத்துவமனையின் அருகாமையில் இருந்த ஹமாஸ் அமைப்பினரை குறிவைத்து நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிப்பதை தவிர்க்க முயற்சிப்பதாக ராணுவம் கூறுகிறது. ஹமாஸ் அமைப்பினர் மக்கள் மத்தியில் மறைந்திருப்பதாக குற்றம் சாட்டுகிறது. இதனால் அவர்களின் உயிருக்கு ஆபத்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.